இந்த உலகத்தில் பிறந்த மனிதர்களை நல்வழிப்படுத்துவதற்காக இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதர்தான் நபிகள் நாயகம். அரபு நாட்டில் வாழ்ந்த ஆண்களும் பெண்களும் மது போதையில் தீய செயல்களில் ஈடுபட்டிருந்தனர். இவர்களை திருத்தி நல்வழிப்படுத்த அல்லாவால் அனுப்பப்பட்டவர்தான் இந்த நபிகள் நாயகம். சவுதி அரேபியாவில் உள்ள மக்கா நகரத்தில் தான் இவர் பிறந்தார். இவர் பிறப்பதற்கு முன்பே இவருடைய தந்தை இறந்துவிட்டார். இவருடைய 6வது வயதில் இவருடைய தாயும் இறந்துவிட்டார். இவருடைய தாத்தாவின் வீட்டில் சிறிது காலம் வாழ்ந்தார். பிறகு அவரும் இறந்துவிட்டார். இவருடைய சித்தப்பா வீட்டில்தான் இவர் வாழ்ந்து வந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இவருக்கு 11 மனைவி, 7 குழந்தைகள் இருந்தன. தன்னுடைய 40வது வயதில் இவர் இறைவனின் தூதரானார். மக்கள் இவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, மிகவும் துன்புறுத்தினர். இதனால் மக்காவை விட்டு மதீனாவுக்கு குடிபெயர்ந்தார். பின்பு இவருடைய இறை போதனையினால் மக்களை கவர்ந்து நல்வழிப்படுத்தினார். தன்னுடைய 63வது வயதில் இவர் இவ்வுலகை விட்டு அல்லாவிடம் சேர்ந்தார். இவருடைய பிறப்பும் இறப்பும் ஒரே நாள். இந்த நாளையே இஸ்லாமியர்கள் மிலாடி நபியாக கொண்டாடுகிறார்கள். இந்த மிலாடி நபி இஸ்லாமியர் சமூகத்திற்கு ஒரு நல்வழிப்படுத்த இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதரால் அருளிய ஒரு நாள்தான். தூதர் நபிகள் நாயகத்தின் பிறப்பும் இறப்பும் ஒரே நாள். அந்த நாளை இஸ்லாமியர்கள் மிலாடி நபியாக கொண்டாடி வருகின்றனர்.